Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு, அதாவது கேர்ள்ஸ்க்கானாலும் சரி பாய்ஸ்க்குனாலும் சரி, கேர்ள்ஸ்க்கு முக்கியமாக இருக்கிறது கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற கருமை எப்படி தான் போக்குறது அப்படிங்கிற பிரச்சனை தான். இது சில பேர்த்துக்கு எப்படி வரும் அப்படின்னா, செயின் போட்டு போட்டு வேர்த்த வேர்த்து அதில் கருப்பாக ஆரம்பிச்சிடும், அரிக்க ஆரம்பித்து அந்த இடமே கருப்பாயிரும். கழுத்துக்கு பின்னாடி நல்லா தேய்ச்சி குளிக்காமல் அப்படியே விட்டுருவாங்க, அதனால கருப்பாயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணுற மிஸ்டேக்னால பின்னாடி நம்மளுக்கு பெரிய இம்பேக்ட் ஆகுறது, அதனால நம்ம அழகுமே சேர்ந்து போயிடுது. ஸோ இதை பற்றிலாம் எந்த உரிமையும் பண்ணிக்காதீங்க. அதுக்கான ஒரு டிப்ஸு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வந்திருக்கேன். இதை மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எப்படி வந்துச்சோ அப்படியே காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் தான் சேர்த்து நான் இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மஞ்சத்தூள். சொல்லப்போனால் நம்ம மூஞ்சி நல்லா பளிச்சுனாக்கவும் நம்ம உடம்புல எங்கெங்கே கருமை இருக்கோ இந்த மஞ்சள் பொடி போட்டு தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாலே சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு முகத்துக்கு பூசுகிற மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் தான். இதில் விட்டமின் சி இருக்குது. இதில் வந்து அது இதில் ஆசிட்டிக் அமிலங்கிற ஒரு அமிலம் இருக்கிறனால இது கொஞ்சம் எரிச்சல் தன்மையாக இருக்கும். அதனால் நம்ம உடலில் தேய்ச்சி குளிக்கும்போது இது கிருமி இருந்தாலும் அழிச்சிரும், அதுபோல் கருமை இருந்தாலும் போக்கிரும். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா காஃபி தூள், அதாவது காஃபி தூள் கலந்த தண்ணி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரூ இருந்தாலும் சரி, இல்லை சன்ரைஸ் இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட எந்த காஃபி தூள் இருக்கோ அந்த காஃபி தூளை லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இந்த காஃபி தூளும் நம்ம கருமையை நீக்கி நல்லா சிவப்பாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இது கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக நீக்கிரும். கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாமே நீக்கி உங்கள் உங்களுடைய பழைய நிறத்துக்கே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. காஃபி தூள் கலந்த தண்ணி சேர்த்துக்கலாம், லைட்டாக போதும். ரெண்டாவது மஞ்சத்தூள் ஃபுல்லாகவே சேர்த்துப்போம். மூணாவது லெமன் ஜூஸ் பாதி மட்டும் சேர்த்துப்போம். ஒரு லெமனில் ஹாஃப் லெமன் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஃபைனலாக ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் பேராசிட்டமல் மாத்திரை. இதை நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டு இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பவுட்ராக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போது இதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இதை எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா பேராசிட்டமால் சளிக்கு மட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கருமை நீக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் கையை வச்சு டிப் பண்ணியோ இல்லை ஒரு ப்ரெஸ்ஸை வச்சோ உங்கள் பின்னாடி கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற கருமையில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு டவலை வச்சு நல்லா டிப் பண்ணி அந்த ஹாட் வாட்டரை டிப் பண்ணி உங்கள் பின்னாடி உள்ள கழுத்தை ஃபுல்லாக தொடச்சிருங்க. இப்படி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே மாதத்துலேயே உங்கள் பின்னாடி இரு அதாவது உங்கள் கழுத்துக்கு பின்னாடி இருந்த கருமை காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.